நீ தானே ஃபோன் பண்ணது?
ஆமாம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் சார்.
என்னக்கா அன்னைக்கு கிழங்கு கொடுத்தீங்க, ஃபோன் பண்ணீங்க.
கிழங்கு கொடுத்தங்க சார்.
என்னக்கா?
அன்னைக்கு கிழங்கு நான் கொடுத்தேன் பிள்ளைங்களுக்கு.
ஆமாம்.
ஏதாவது ஹெல்ப் பண்ணீங்கன்னு பண்ண பார்த்தேன் சார்.
ம் ஏன்க்கா
என் பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு யாரும் இல்லை சார். மூணு பொம்பளை பிள்ளைங்க, எனக்கு யாரும் இல்லை சார். எங்கள் வீட்டுக்காரர் என்னை விட்டுட்டு ஓடிட்டாரு சார்.
வீட்டுக்காரு வீட்டுக்காரர் இல்லையா? எங்கே இருக்காரு இப்போ?
இல்லை சார், எங்கே போனாரே தெரியல சார். பிள்ளைங்களை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறேன் சார். என் பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்ட கூட காசு இல்லை சார்.
ம் எந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க?
எங்கள் நாகமங்கலத்தில் தான் சார்.
ஸ்கூலு கவர்மெண்ட் ஸ்கூலா என்ன?
கவர்மெண்ட் ஸ்கூலு சார் பாதி, க ப்ரைவேட் பாதி சார்.
சரி.
மாதம் மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டணும் சார்.
ஸ்கூல் ஃபீஸா ஹாஸ்டலில் இருக்காங்களா?
ஹாஸ்டல்லையும் ஃபீஸ் கட்டணும் சார்.
ம்
இங்கே இந்த வீடே ரொம்ப இதாக இருக்குன்னு சொல்லி தான் சார் என் பிள்ளைங்களை ஹாஸ்டல் சேர்த்துருக்கேன். எல்லாம் பாம்பு வருது சார், என்னால் இருக்க முடியல சார்.
இவ்வளோதான் வீடா? வீடு இவ்வளோதானா? ம் இப்படி இருக்கு முன்னாடி எல்லாம்.
எல்லாம் இப்படி இருக்கு சார்.
இது உள்ள எல்லாமே வந்துருமேக்கா, எலி கிளி எல்லாமே உள்ள வந்து.
எல்லாம் வந்துருச்சு, பாம்பு வருது, தேள் வருது, எல்லாம் என்னென்னமெல்லாம் வருது சார்.
ம் நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க?
ஏன்னா பிச்சை எடுக்கிறேன் சார் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு.
ம்
என்னால் ஃபீஸு கட்ட முடியல சார்.
ம்
ஃபீஸு கட்ட முடியாம தான் சார் நான் இதே மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்குறேன். ஏதோ ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணீங்கன்னா அன்றைக்கே கேட்கலான்னு பார்த்தேன் சார். என்னால் முடியல சார்.
ம்
யாராவது ஒரு ஹெல்ப் பண்ணீங்கன்னா ஒரு உதவியாக இருக்கும் சார்.
ஃபீஸ் கட்டணும் பிள்ளைங்க.
மூணு பொம்பளை பிள்ளைங்க சார்.
உங்கள் வீட்டுக்காரர் எப்போ போனார்? என்னாச்சு?
அவரு போய் ஏழு எட்டு வருஷத்துக்கு மேலாகுது சார்.
இப்போ எட்டு வருஷமா எப்படி குடும்பத்தை ரன் பண்ணுறீங்க?
இதோ அங்கே இங்கே கையேந்தி என் பிள்ளைங்களை பிச்சை எடுத்து அப்படியே வளர்த்துக்கிட்டு படிக்க வைக்க சார்.
எத்தனை படிக்கிறாங்க எல்லா பிள்ளைங்க?
நான் எனக்கு வந்த கஷ்டம் என் பிள்ளைங்களுக்கு வரக்கூடாது. என் பிள்ளைங்க நல்லா வரணும் சார்.
ம்
நாக்கு தான் பிச்சை எடுக்கிறேன்னா என் என்னோட போட்டு என் பிள்ளைங்க நல்லா வரணும் சார்.
எத்தனை படிக்கிறாங்க பிள்ளைங்க?
ஒன்பதாவது சார், ரெண்டும் ஒன்பதாவது தான் சார் படிக்கிறாங்க.
ட்வின்ஸா ரெண்டு பேரும்? ரெட்டை பிள்ளைங்களா?
கட்ட பிள்ளைங்கள சார். ஒரு வருஷம் படிக்க வைக்கல சார் நான். காசு இல்லாமல் ஃபீஸ் கட்ட முடியாம சார்.
கஷ்டங்கிறது எல்லாருக்குமே வரும். அது ஒரு தாய் படுற கஷ்டம்.
ஆனா எனக்கு வந்த கஷ்டம் யாருக்கும் வரக்கூடாது சார். எவ்வளோ கஷ்டப்படுறேன் சார். ஒரு நைட்டு நான் கண்ணீர் கீழே விடாம நான் படுக்க மாட்டேன் சார். கஷ்டம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எனக்கும் ரொம்ப உடம்பு முடியாது சார்.
ம்
எனக்கு அல்ல நல்லா இருப்பேன், நல்லா எல்லாத்தையும் படுத்துக்கும் சார்.
ம்
எனக்கு எனக்கு ஏற்கனவே குடல் வெந்திருக்கு, எனக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் சார்.
ம் அழ நீ அழ அழ பாப்பா
அதையே தாங்கி என் பிள்ளைங்களை வளர்க்கணும் சார். என் பிள்ளைங்க நல்லா வரணும்னு எனக்கு ஒரு ஆசை சார்.
நீ அழ அழ பாப்பா அழ அழக்கூடாது. கண்ணத்தோட அழக்கூடாது, கண்ணத்தோட அழக்கூடாது, சரியா? அம்மா கஷ்டப்படுறாங்களா? நீ நல்லா படிச்சு யாரை பார்த்துக்கணும்?
அம்மா
அம்மாவை பார்த்துக்கணும். பாரு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. கையேந்தினாலும் உங்களை படிக்க வைக்கிறேங்கிறாங்கல்ல. ஆ ஆ அழக்கூடாது, சரியா? நான் அண்ணன் படிக்க வைக்கிறேன். ஆ நல்லா படிக்கணும். ம் சரியா? எதுக்கு அழக்கூடாது? ஆ ஓகேவா? கண் கலங்கக்கூடாது. நீ என்ன செய்யணும்? இந்த கண்ணீர்லாம் நல்லா வெறியா வச்சு.
இவளுக்கு இந்த ஆண்டு விழாவுக்கு டான்ஸ் போறதுக்காக கேட்டாங்க சார்.
இந்த கண் அந்த கண்ணீர்லாம் நல்லா மனசுல ஆழமா பதிச்சுக்கிட்டு நம்ம அம்மாவை நல்லபடியா பா மூணு பொம்பளை பிள்ளைகளா இருந்தா அம்மாவை நல்லபடியா பார்த்து நல்லா படிக்க வைக்கணும்னு நினைக்கணும். சரியா? நான் உங்களுக்கு கண்டிப்பா உதவி பண்றேன்.
அந்த ஒரு சின்ன உதவி மட்டும் எங்களுக்கு செஞ்சிடுங்க சார், அது போதும் சார்.
இப்போ போய் கட்டி இன்னைக்கு கட்டிடலாமா போயினா? ம் கட்டிடலாமா?
வாங்க சார், வந்து கட்டிடுங்க சார்.
ம் சரி, நானே வரேன், கூட வரேன்.
நீங்க தான் சார் எங்களுக்கு தெய்வம்.
வாங்க போய் கட்டிட்டு வந்துடுவோம். ஃபீஸ் கட்டி வந்துடுவோம். அழாதீங்க, நீங்க அழாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு தேவையான ஜாமான்லாம் நான் தரேன், வச்சுக்கோங்க. சரியா? சாப்பிடுங்க. இந்த வீட்டை முதல்ல ஏதாவது சரி பண்ணுங்க. இப்படி இருந்தால் வீட்டுக்குள்ள எதுனாலும் உள்ள வருங்க.
எனக்கு யாரும் இல்லை சார் கை கொடுத்து ஹெல்ப் பண்றதுக்கு.
நல்லபடியா இந்த பிள்ளைய நல்லபடியா வளங்க. அந்த பிள்ளைங்களோட கஷ்டத்தை இவ்வளவு தூரம் நீங்க ஒரு தாயா இருந்து கஷ்டப்படுறது எனக்கு தெரியுது. அதனாலதான் சரி ரைட்டு பார்த்தேன், பாவமா இருக்குது. இன்னுமே நல்லா படிக்க மட்டும் சொல்லியிருக்கேன். சரியா?
நல்லா படிக்கணும்.
பிள்ளைங்கள்ட்டையும் சொல்லி பேசியிருக்கேன், நல்லா படிக்க சொல்லியிருக்கேன். உங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு பாருங்கன்னு இருக்கேன். பார்த்தல அம்மா எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு என்ன செய்வ?
அம்மா
அம்மா பாத்துக்கணும். சரியா? மேற்கொண்டு நீங்களும் நல்லபடியா இந்த இருக்கிற பிள்ளைய நல்லபடியா வளங்க. அவங்க இன்னும் அவங்க நல்லா படிப்பாங்க.
ஏதாவது ஹெல்ப் நல்லா படிக்க, என் பிள்ளைங்களை நல்லா படிக்க வச்சா போதும். எனக்கு சாப்பாடு கூட எனக்கு தேவையில்லை. எனக்கு என் பிள்ளைங்க நல்லா படிச்சா போதும்.
ம்
அது எனக்கு
கவலைப்படாதீங்க, கண்டிப்பா நான் இருக்கேன்னா இனிமே மாசம் மாசம் அவங்க ஹாஸ்டல் ஃபீஸ் பாவம் நீங்களே முடியாதனால தான் அந்த ஹாஸ்டல் கொண்டு போய் விட்டுருக்கீங்க.
அது ஒண்ணு செஞ்சா போதும் எனக்கு. என் பிள்ளைங்க படிச்சு நல்லா வந்தா அது போதும் எனக்கு.
சரிங்க, நான் பாத்துக்கிறேன்க்கா.
எனக்கு சாப்பாடு கூட எனக்கு தேவையில்ல.
நீங்க அதெல்லாம் எதை நினைச்சு கவலைப்படாதீங்க. நான் இனிமே நான் பாத்துக்கிறேன். ரெண்டு பிள்ளைங்களும் படிக்க வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. சரியா? அவங்க நல்லா படிச்சாங்கன்னா நான் நான் மேற்கொண்டு கண்டிப்பா நானே படிக்க வச்சிருவேன். சொல்லிட்டு தான் அட்வைஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். நல்லா படிக்கணும். அம்மா பாரு சிஸ்டர்ஸ் உனக்கு இவ்வளவு தூரம் இத்தனை மாசம் ஃபீஸ் கட்டாம உள்ள வச்சிருந்ததே பெருசு. இப்போ நீங்க கஷ்ட உங்க அம்மா கஷ்டப்படுறேங்கிறதுக்காக தான் சிஸ்டர் உங்களை இவ்வளவு தூரம் பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அதனால சிஸ்டரும் உன்னை இவ்வளவு தூரம் பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்க ரெண்டு பேரும் நல்லா படிக்கணும். அடுத்து டென்த்து வேற போறீங்க, ரெண்டு பேரும் நல்லா படிக்கிறதுல தான் இருக்குன்னு ரெண்டு பேரும் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். நீங்களும் எதை நினைச்சு கவலைப்படாதீங்க. தைரியமா இருங்க. ஏதாவது நம்மளா முடிஞ்ச உதவி செய்வோம். கண்டிப்பா ஃபீஸ் கட்டி படிக்க வச்சிருவோம்.
சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
ம் சரியா? நீயும் நல்லா படிக்க வச்சிருங்க, இவளையும் நல்லா படிக்க வச்சிருங்க.
ஆ படிக்க வைக்கிறேண்ணே இவ்வளோ நான்.
ம் நான் பாத்துக்கிறேன். அவங்களுக்கு என்ன ஃபீஸோ நான் கட்டிக்கிறேன். ஏழு மாசமா ஃபீஸ் கட்டலன்னாங்க, மொத்த ஃபீஸும் கட்டியாச்சு.
ஆ ஆமாண்ணே, ஏழு மாசம் ஃபீஸ் கட்டிட்டீங்கண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
ஆ ஆமா ஏழு ஆமா அதான் கட்டலை நாங்க கட்டியாச்சு. சரியா? இனிமேட்டு மாசம் மாசம் கட்டுறதுக்கு நம்ம என்ன ஏற்பாடோ நம்ம பண்ணிடுவோம்.
ஆனா என் பிள்ளைங்க நல்லா வாழ வச்சதே இது போதும்ண்ணே எனக்கு.
ஏற்கனவே கணக்கு. ம்
நல்லா படிக்கணும், என் பிள்ளைங்க நல்லா வரணும்னு தானே எனக்கு ஆசை.
கண்டிப்பா
எனக்கு எனக்கு எது எதுவும் செய்யாதீங்க, என் பிள்ளைங்களை படிக்க வச்சா அது ஒண்ணு போதும்ண்ணே.
கண்டிப்பா நான் செய்யறேன்க்கா. சரியா? நீங்க உடம்பு பார்த்துக்கோ.
ஆ
நீங்க நல்லா ஆரோக்கியமா இருந்தாதான் உங்களுக்கு வயிற்றுல பிரச்சனை இருக்கு. நீங்க ஆரோக்கியமா இருந்தா உங்க பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க. நீங்க அதனால நீங்களும் உடம்பு பார்த்துக்கோங்க. ஏதாவது கஷ்டம் ஏதாவதுன்னா இதே மாதிரி எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் வந்து பாத்துக்கிறேன்.
சரிண்ணே,
சரியா? போயிட்டு வரட்டுமா?
சரிண்ணே, ரொம்ப.